வாஸ்து பொய்ன்றவங்களுக்கு வட ஏதாவது ஒரு மூலையை நீங்கள் பள்ளம் வெட்டுங்க. அதாவது ஈசானியை விட்டுட்டு மீதி அக்னியிலையும் பள்ளம் வெட்டி தண்ணி ஊற்றி விடுங்க. இல்லை நைருதியில் பின்ன தென்மேற்கு மூலையும் பள்ளம் வெட்டி விடுங்க. இல்லை வடமேற்கு மூலையும் பள்ளம் வெட்டி விடுங்க. அது வெட்டி 3 மாதத்தில் வடமேற்கு பள்ளம் வெட்டினா கண்டிப்பாக வீட்டில் வயசுக்கு வந்த பொட்டை பசங்க இருந்தாலும் சரி, அவங்க லவ் இல்லைன்னா வேறு ஏதாவது உடல் ரீதியாக அதாவது வயசான ஆள், அதாவது அதிகபட்சம் வயசாக இருந்தால் அவங்களுக்கு உடல் ரீதியாக சுகரோ இல்லை கோர்ட்டு இந்த மாதிரி ஒரு பிரச்சனையோ கண்டிப்பாக சந்திப்பீங்க. இல்லை பணம் விஷயத்தில் கண்டிப்பாக பணம் கடன் அந்த மாதிரி ஒரு பிரச்சனை வடமேற்கு கண்டிப்பாக கொடுக்கும். இதே தென்மேற்கு மூலையில் ஒரு குழி வெட்டிக்கிறீங்களா கண்டிப்பாக ஹஸ்பண்ட் ஒய்ஃபு கண்டிப்பாக பிரச்சனை வரும். இல்லை என்றால் நீங்கள் ஆல்ரெடி எங்கேயாவது இன்வெஸ்ட் பண்ணி பணம் எங்கேயோ கொடுத்து வச்சிங்கன்னா கண்டிப்பாக பணம் வராது. முதலீடு போட்டு இருக்கிறது கண்டிப்பாக ரிட்டர்ன் கிடைக்காது. அதே செக் பண்ணி பாருங்கள். அப்பயாவது நீங்கள் வாஸ்தை நம்புவீங்க. நம்பாதவங்களுக்கு இதை நான் சொல்கிறேன், நம்புறவங்களுக்கு நான் சொல்லலாம். நம்பாதவங்க கண்டிப்பாக இது மாதிரி செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு தெரியும்.